எங்களுக்கு மா ஆடு மாடு கரெக்டில் மேயணும். கரெக்ட் இல்லாட்டி நாங்கள் எந்த பொழப்பு இல்லை. உனக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? மேய்க்க சொல்லி அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்னு தள்ளுறாங்க. வண்டியில் ஏறுற அப்படின்றாங்க. எங்களை அடிக்க வராங்க, மிரட்டுறாங்க, இழுக்கிறாங்க, ரோட்டில் வந்து தள்ளுனாங்க, அப்படியே மிரட்டுறாங்க. மரத்தை வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. கெஞ்சா கோசில் போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க.
மாடு மேயக்கூடாதுங்கிறது, நாங்கள் மேய்ப்போம்ங்கிறது. என்ன தவறு பண்ணோம், என்ன தப்பு பண்ணோம்?
மாடு தானே
மாடு தானே மேய்ச்சோம். மாடு மேய்க்கும் போது என்ன மரம் வெட்டினாரா, இல்லை குப்பு வெட்டினாரா, இல்லை கஞ்சா கடத்தினாரா, இல்லை கஞ்சா தோட்டம் உள்ளே வச்சிருக்காரா? என்ன காரணத்துக்கு இவங்க நம்மளை மிரட்டுறது? இல்லை நாங்கள் அப்படி அதுவும் மீறி வேணால் அவங்க ரிமாண்ட் பண்ணட்டு நாங்கள் ஜாமீன் எடுத்துக்கிறோம், நடவடிக்கைகள் பார்த்துக்கிறோம். இப்போ எங்களுக்காக வந்து சீமான் வந்துட்டு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்பாக ஒரு மீட்டிங் மதுரையில் இப்போ நடந்துச்சு. ஆடு மாடு மண் அது அது வந்து ஒரு மகன் நடத்தினார். அது வீடியோ தான் இப்போ எங்களுக்கு வந்து சரியான ஆதாரம். இது அதாவது இந்த போராட்டத்துக்கு காரணமே அந்த வீடியோ தான்.
பத்து வருஷம்
பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே போராட்டம்.
போராட்டம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே நாங்கள் வந்து இதை இப்போ இன்னைக்கு கொடுப்பாங்க நாளைக்கு கொடுப்பாங்கன்னு பாஸ்டா டிஓபி ஆஃபீஸ்க்கு போகிறது, வாங்க பேசிக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே போனோடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரேஞ்சர்கிட்ட சொல்லியாச்சு நீங்கள் அங்கே பாஸை வாங்கிங்கன்னு சொல்கிறது. இங்கே வந்து கேட்டோம்னா அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது. அது இந்த போராட்டம் நம்மளுக்கு எதை வந்தாலும் பார்ப்போம், இதுக்காக சிறை செல்வோம் அப்படிங்கிற ஒரு ஒரு வைராகி இருக்குது.
மாடுதான்.
மாடு தான்
எப்படி
கிடை மாடு வந்து இன்னைக்கு உருவானதில்லை. ஆளும் தெய்வம் என்னைக்கு பிறந்துச்சு அன்னைக்கே இருந்து
என்ன படிச்சிருந்தாலும் அவன் வந்து கட்டாயம் வந்து இதை பொறுப்பு ஏற்றுக்கணும். அது மூத்தாள் எத்தனை பேர் இருந்தாலும் ஃபஸ்ட் ஆள் என்ன படிச்சிருந்தாலும், அவர் எம்காம் படிச்சிருந்தாலும் எம்பி படிச்சிருந்தாலும் பிஏ படிச்சு எதை படித்தாலும் எம் என்ன படித்தாலும் அவன் இது கட்டாயம் வந்துட்டு இதை பொறுப்பேற்றுக்கணும். பொறுப்பேற்று இந்த கம்பை எடுத்து தூக்கியே ஆகணும், வேறு வழியே இல்லை,
நீங்க சொல்லும் போது உடம்பு புல்லரிக்குது.
தூக்கியே ஆகணும்.
நம்ம பிறந்த அன்னைக்கு இருந்து பால் இதுதான் கொடுக்குது, சாகுற வரைக்கும் இதுதான் கொடுக்குது. இவங்க காட்டு மாடெல்லாம் ஒரு நாளைக்கு பால் கொடுத்துருமா சொல்லுங்க பாப்பா நீங்கள்? அந்த மாதிரி அவ அதை மட்டும் வளர்க்குறாங்கல்ல, இது ஏன் வளர்க்கக்கூடாது? இது உயிர் தானே, ஏன் வளர்க்கக்கூடாது? ஆறு மாதம் மழைக்குள்ளே தான் பட்டி போட்டு அங்கே தான் மேய்ப்போம். ஆறு மாதம் ஆறு மாதம் இந்த மழை காலத்தில் ஊருக்கு வருவோம். இன் இப்போ என்னடான்னா அந்த மழையில் பட்டி போட விட மாட்டேன்றாங்க. பட்டி போட விட மாட்டேன்னு கூட போட்டேன். நம்ம ஏதோ பட்டா காட்டுக்குள்ளே இப்படி பட்டி போட்டு மேய்ச்சிக்கலாமான்னு நம்ம இங்கிட்டு சுற்றுனாக்கா அந்த சம்சாரியை போய் அரட்டுறது. நீங்கள் இடம் விட்டு போய் தானே கரெக்டில் வராங்க, உங்களை கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. இதுக்கு முன்னாடி பாசு ஆடி மாதம் பிறந்தாச்சுன்னா பாசு ரெடியாக வந்து கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போதைக்கு வந்து எங்களை ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க.
ஆக்கிரம் பண்ணிவிட்டு இப்போ கரெக்டு பக்கத்தில் இருக்கலாம் நிறைய பேர் ஆக்கிரம் பண்ணிவிட்டு மா கா காட்டுக்குள்ளே போய் மேய்க்க முடியாமல் பாசக்காரன் தொல்லை வேற. இதனால வந்துட்டு ஒரு ஐநூறு மாடு இப்போ நூற்றம்பது மாடு தான் இருக்குது. தரக்காட்டில் மேய்ச்சல் நிலம் இல்லை, பெரம்போலான மேய்ச்சல் நிலத்துக்கு இடமே இல்லை. அவன் நாலு வந்து இப்படி கம்பியை போட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? கரெக்டு தான், மழை தான் அப்படிங்கிறதான் நான் எங்களுடைய போராட்டமே.
ஆனா இவங்களை விட்டா
இதனால ஒரு வாழ்வாதாரம் இதை இது விற்று நாங்கள் கஞ்சியும் குடிக்கிறோம். அப்படிங்கும்போது இது எங்களுக்கு வந்து இதை விட முடியாது.
கண்டிப்பா
எத்தனை வருஷமாக இருந்தாலும் விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. கட்டாயம் இதுக்காக எந்த போராட்டத்திலும் சந்திக்க தயாராக இருக்கும்.
தயார். அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. நம்மளோட பாரம்பரிய இனம், அந்த இனத்துக்கான ஒரு போராட்டம், அந்த இனத்தை வந்துட்டு இன்னும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அப்பாக்கள் நம்ம பக்கத்துல இருக்காங்க. உங்களை பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. ஏன்னா உங்க பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களோட இனத்துக்காக நீங்க நிறைய போராடிக்கிட்டு இருக்கீங்க. சோ ஃபர்ஸ்ட் உங்க பிள்ளைங்களை பத்தி சொல்லுங்க. இந்த kidaimaadu, இந்த வாழ்க்கை எப்படி?
kidaimaadu வந்து இன்னைக்கு உருவானதில்லை. ஆளும் தெய்வம் என்னைக்கு பிறந்துச்சு அன்னைக்கே இருந்து இந்த kidaimaadu எங்கள் பாரம்பரியம். எங்களை வந்து இது வாழ்க்கை, இதுதான் ஆடு மாடு தான் வாழ்க்கை. நாங்கள் வந்து மலை ஓரத்தில் தான் ஊர். ஊரில் நாம் மாடு மாடு வச்சு தான் அன்னைக்கு இருந்து நாங்கள் பொழைக்கிறோம். பொழைக்கிறோம்னா இப்போ இப்போ வந்துக்கிட்டு இந்த ஃபாரஸ்ட்காரங்க ரொம்ப இஷ்டம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பாசு ஆடி மாதம் பிறந்தாச்சுன்னா பாசு ரெடியாக வந்து கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போதைக்கு வந்து எங்களை ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க.
அப்பெல்லாம் எப்படி இருந்துச்சுப்பா? இதுக்கு முன்னாடி எல்லாம் மலையில ஈஸியா.
அப்பா ஈஸியாக போய் மேய்ஞ்சி அது பாட்டில் வரும். நாங்கள் கீழே இருந்து ஒன்று சேர்த்து கீழே கொண்டு வரோம் ஊருக்கு. அப்படி அந்த இந்த ராசனாக்கிற பூமியில் இவங்க வந்து இப்போ ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க எங்களை. இங்கே இந்த ஃபாரஸ்ட்டுக்காரங்க ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. எங்களை அடிக்க வராங்க, மிரட்டுறாங்க, இழுக்கிறாங்க, ரோட்டில் வந்து தள்ளுனாங்க. ரோட்டில் அந்த மாதிரி பண்ணி இது மேலே வந்து அப்படியே கையை பிடிச்சி தூக்குறாங்க. தூக்கிட்டு வந்து நான் நிறையா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார், மேய்க்க சொல்லி அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்னு தள்ளுறாங்க. வண்டியில் ஏறுற அப்படின்றாங்க. நான் மாட்டை விட்டு ஒரு புட்டு நகல முடியாது. மாட்டை அடிச்சுட்டு சாயங்காலம் நான் ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதையும் கேட்கல. கேட்காம தள்ளிட்டு வராங்க. ஏதோ ஒரு நல்ல மனுஷன் என் மகன் அங்கிட்டு இருந்து அவன் இந்த ஒரு ஈடியை பிடிச்சி அது செல்லுலலாம் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டதை எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சோண்டு மரியாதை இல்லாட்டி கவர்மெண்ட்டில் அவங்க சொல்கிறது தான் நியாயமாக இருக்கும். நாங்கள் இந்த இப்படி ஏழை மக்களை சொல்கிறது யாருமே எடுக்க மாட்டாங்க. இதிலிருந்து எங்களுக்கு ஒரு தயவு செஞ்சு எங்களுக்கு மா ஆடு மாடு கரெக்டில் மேயணும். கரெக்ட் இல்லாட்டி நாங்கள் எந்த பொழப்பு இல்லை. மேய்க்காட்டி நாங்கள் எங்களுக்கு வேறு வழியே இல்லை. எங்கள் எங்கள் இந்த பாரம்பரியம் வந்து எங்கள் படிப்பே இருந்தாலும் கூட எங்களுக்கு வேலை போட்டு தர மாட்டேன்றாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அதனால நாங்கள் வந்து இப்போ மாடு மாடு வச்சு தான் நாங்கள் பொழப்பே ஓட்டுறோம். இந்த பிள்ளைகளுக்கு பால் நம்ம பிறந்த அன்னைக்கு இருந்து பால் இதுதான் கொடுக்குது, சாகுற வரைக்கும் இதுதான் கொடுக்குது. வேற பால் அது குடித்தாலும் சேர மாட்டாங்க எங்களுக்கு. சிந்து மாடு இழுத்தா ஒரு ஆளுக்கு ரெண்டு மாடு தான் இழுக்க முடியும். இது வந்து ஒரு பத்து இரநூறு உருப்படியே ஒரு ஆள் மேய்க்கலாம். அதனால கரடை தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ வந்து முந்தெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எங்களை எங்கள் ஊருக்கே பிரச்சனை இல்லை, எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போதைக்கு வந்து ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க. ஏன்னா அப்படியே மிரட்டுறாங்க, மரத்தை வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, கெஞ்சா கோசில் போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப இஷ்டமும் கொடுக்குறாங்க.
ஏன் விட மாட்றாங்க? அங்க போனா எதுவும் ப-
அது என்னதான் அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ நாங்கள் வந்து இப்போ இப்போ மாட்டை மேய்ச்சிட்டு வந்து சாயங்காலம் பொலிசாய சாயங்காலம் காலையில் மாலையில் ஏதோ பால் குடிச்சிட்டு இருக்கோம். மத்தியானுக்கு சாப்பாடு இல்லாமல் போனாலும் கூட அங்கே மாட்டை நிப்பாட்டி பால் எடுத்து குடித்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இவங்க காட்டு மாடெல்லாம் ஒரு நாளைக்கு பால் கொடுத்துருமா சொல்லுங்கள் பாப்பா நீங்கள்? அந்த மாதிரி அவ அதை மட்டும் வளர்க்குறாங்கல்ல, இது ஏன் வளர்க்கக்கூடாது? இது உயிர் தானே, ஏன் வளர்க்கக்கூடாது? இந்த மாதிரியால இருக்குது. ஏதோ எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ எங்களுக்கு ஒரு நன்மை கொடுங்க.
அதாவது இது வந்துட்டு எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே வந்து எங்களுக்கு வந்து லாக் பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. மேலும் வந்துட்டு அதுக்கு முதல் இந்த வள மலைவாழ் மக்கள், மலை சார்ந்த மக்கள் இவங்களெல்லாம் ரொம்ப காலமாக வந்து வெளியேற்றம் ஒரு இதுலேயே இருந்திருக்காங்க. அது வர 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 என்ன செஞ்சு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த பாஸ் வந்து கொஞ்ச காலமாக காசு வாங்கிட்டு பாஸ் போட்டாங்க. திரும்ப ஃப்ரீ பாஸ் போட்டாங்க. ஃப்ரீ பாஸ் போட்டுக்கு வந்து வரும்போதே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே எங்களுக்கு லாக் போடுறாங்க. அப்போ எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இது நம்மை ஆகுமா, அந்த கவர்மெண்ட் வந்து நம்மை ஆகுமா, இல்லை காங்கிரஸ் வந்தாலும் நம்ம ம அதாவது வந்து மேலிடத்துல வந்து காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இவர் வந்தால் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்ப்பு நிறையா. இப்போ இதே மாதிரி தமிழ்நாட்டிலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஏடிஎம்கே டிஎம்கே தான் அதிகமாக வந்து ஆட்சியை பிடிக்குது. அது வந்து இவர் சொல்வாரா இவர் சொல்வாரான்னு நல்லா எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. முடியல, இது வரைக்கும் முடியல. நாங்கள் நின்ன நிறையா காலத்துலேருந்து ஒரு அஞ்சாறு பத்து வருஷமாக ஒரே போராட்டத்தில் தான் இருக்கோம். போகிறோம், அதை எங்கே போகிறோம்னா தாசில்தார் ஆஃபீஸு, பின்ன மாவட்ட ஆட்சியார், இப்படி நிறைய பத்து வருஷம் போகிறோம். பத்து வருஷமாக போகிறோம், நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு வக்கீல் என்ன பண்ணாருன்னா ஒரு கேஸ் போட்டார். அவர் என்ன போடுறாங்கன்னா, மலைக்குள்ளே மாடு மேய்ஞ்சால் மலைக்குள்ளே மாடு மேய்ஞ்சால் அது வந்து சாணி போடுது, அது போடுது, இது போடுது, தண்ணி வந்து அசுத்தமாகுது, அது வைடேம்பில் விழுந்துட்டு எங்கள் மாவட்டத்துக்கு வரும்போது அது வந்து மோசமான ஒரு தண்ணியாக இருக்குது அப்படின்னு ஒரு கேஸை போடுறாரு. அப்புறம் நாங்களும் வந்து ஒரு கேஸை போடுறோம், ஹைகோர்ட்டில் போடுறோம். அப்போ ஆந்திராவிலேருந்து ஒரு அம்மாவை என்ன பண்ணுறாங்கன்னா சர்வ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு அனுப்பிச்சுறாங்க. அந்த அம்மா சர்வ் பண்ணவே வரல, எங்ககிட்ட வரவே இல்லை. அப்போ அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு அங்கே ஒன்றும் இல்லை, மாடு இல்லை, அந்த மாதிரி அந்த அம்மா வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க. அப்போ கேஸ் வந்து அந்த மேகமலைக்கு மட்டும்தான் அந்த இது கேஸ் போட்டது. தமிழ்நாட்டு முழுசாக வந்துட்டு மேய்க்கக்கூடாது, மலைக்குள்ளே ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அப்புறம் மேய்ச்சல் சமூகத்திலிருந்து நிறைய இயக்கங்கள்லாம் வந்துட்டு கோட்டை வந்து நெருக்கி என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது இது வந்து சரியாகாது அப்படின்ட்டு நிறையா ஒரு இயக்கங்கள்லாம் வந்துட்டு போராடி மறு ஆய்வு பண்ணணும் அப்படின்னாங்க. மறு ஆய்வு பண்ணாங்க. மறு ஆய்வு பண்ணிவிட்டு மாடு மேயலாம், மலைவாழ் மக்கள் மலை சார்ந்தவங்கள் மாடு மேயலாம் அப்படின்னா அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பாராளுமன்றத்தில் வந்துட்டு சட்டம் நிறைவேற்றிருக்கு. அந்த சட்டம் நிறைவேறிருக்கு, ஆனால் ஃபாலோ பண்ணலை ஃபாலோ பண்ணலை ஃபாலோ பண்ணாமல் இது வரைக்கும் வந்துட்டு எங்களை ரொம்ப அலுவல் பண்ணிவிட்டு மாடு மேயக்கூடாதுங்கிறது, நாங்கள் மேய்ப்போம்ங்கிறது, இதுதான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சமயத்தில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவர் வந்து கொம்பு தூக்கின்ற ஏரியாவில் மாடு மேய்க்க போகிறாரு.
அடப்பாறை.
அடப்பாறை ஏரியாவில் மாடு மேய்க்க போகும்போது இவரை என்ன பண்ணுறாங்க, அதாவது வந்து ரோட்டில் போகும்போதே இவங்க மறிக்கிறாங்க, மாடு கரெக்டாக போகக்கூடாது அப்படின்ட்டு. போகும் மலை, அதாவது மலை மாடு மலையில் தான் மேயும் அப்படின்னு இவர் சொல்ல, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியில் ஏறு வண்டியில் ஏறுன்னு இவரை ஏற்றுறாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்போ இவர் மாட்டை விட்டுட்டு வர முடியாது இப்படி சொல்கிறாரு. அப்போ இல்லை இல்லை உன்னை தூக்குவோம் அப்படி அப்படின்ட்டு போது இதில் ஒருத்தர் வந்து ஒரு மனிதாபிமானமாக இது என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஆளை வந்து இப்படி மிரட்டுறது தூக்குறது அப்படி சரியாகாது அப்படின்னு ஒருத்தர் வீடியோ ஒன்று பண்ணிவிட்டு, வீடியோ தான் இப்போ எங்களுக்கு வந்து சரியான ஆதாரம். இது அதாவது இந்த போராட்டத்துக்கு காரணமே அந்த வீடியோ தான். அப்போ அப்படி நடந்து கொண்டிருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவரை விட்டுறாங்க. இங்கே ரோட்டில் விட்டுட்டு அப்போ இவரை இழுக்கும் போதில் மப்பிடியில் இருக்காங்க. அப்புறம் உள்ளே போய் இப்போ வெளியே இவரை வெளியே விட்டுட்டு வந்துட்டு அப்புறமேல யூனிஃபார்ம் போட்டுட்டு உள்ளே போய் இவரை தூக்குறாங்க தூக்குறாங்க தள்ளுறாங்க. இவர் தூங்குறாரு. ரெண்டு பக்கமாக ரெண்டு ஆள் தூக்குறது, ஒருத்தன் வந்துட்டு வீடியோ பண்ணுறது, இந்த மாதிரி நிறையாலாம் வந்து இவரை அலுவல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு வந்து முடியலங்கிற காரணத்தினால கையில் நீ வெட்டிட்டே என்னைய, அப்பயே சும்மா என்னைய வெட்டிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா நான் வெட்டலை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நாங்கள் உன்னைய உள்ளே வைக்கிறோம் அப்படின்ட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்போ இவர் ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி அப்படி நானும் எங்கள் சங்கத்தலைவர் கென்னடிக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தேடுறோம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, கம்ப்ளைண்ட் பண்ணி இது இந்த வீடியோ வந்தோடனே இது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீடியோ வந்துட்டு ரேஞ்சருக்கு போயிடுது. அப்போ அந்த வீடியோ அவர் என்ன பார்த்துட்டு, இல்லையே தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் முத வந்துட்டு இங்கே கேஸை கொடுங்கடான்னு சொன்னோடனே பிறகு ஆஸ்பத்திரியில் போய் ஒரு கட்டை வேறு போட்டு, சின்ன கட்டை போட்டு அங்கே இருந்துட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கு பிற்பாடு எங்களுக்கு கேஸு இது கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறோம், இவரை வந்துட்டு காணோம். ஆமாம், இவர் காணமில்ல, வரல, ரொம்ப நேரமாக காணோம், அப்போ இவர் வரலை அப்படின்ட்டு நாங்கள் கேஸ் கொடுக்குறோம். இதாகிட்டு பிறகு தாசில்தார் ஆஃபீஸில் பேச்சு. அவங்க ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, பையனு கட்டியே தீரணும், பையனை கட்டினா தான் உங்களை விடுவோம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் பையன் கட்ட முடியாது. அது ஊரில் வந்து மிரட்டுறாங்க. அதாவது வந்து ஊரில் ஒரு இதை பண்ணி பையனு கட்டலைன்னா நாங்கள் ரொம்ப கடுபிடியான ஒரு ஆக்ஷன்லாம் எடுப்போம் அப்படின்ட்டு அவங்க மிரட்டுறாங்க. அப்போ ஊர் பயப்படுது. அதாவது வந்து வில்லேஜ் கிராமத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அதிகாரி வந்து மிரட்டும் போது ஏதோ என்ன என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. அப்போ நாங்கள் இருந்துட்டு சொன்னோம், அது இல்லை, அப்படி செய்யக்கூடாது, என்ன தவறு பண்ணணும், என்ன தப்பு பண்ணணும், மாடு தானே மேய்ச்சோம், மாடு மேய்க்கும் போது என்ன மரம் வெட்டினாரா, இல்லை குப்பு வெட்டினாரா, இல்லை கஞ்சா கடத்தினாரா, இல்லை கஞ்சா தோட்டம் உள்ளே வச்சிருக்காரா, என்ன காரணத்துக்கு இவங்க நம்மளை மிரட்டுறது, இல்லை நாங்கள் அப்படி அதுவும் மீறி வேணால் அவங்க ரிமாண்ட் பண்ணட்டும், நாங்கள் ஜாமீன் எடுத்துக்கிறோம், நடவடிக்கைகள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
மாடுதானே
அப்போ ஊரில் வந்து என்னடா சின்ன பையங்களாக சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஊருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. இல்லை அப்படியெல்லாம் நினைக்காத, எங்களுக்கு சங்கம் இருக்குது, சில இயக்கங்கள்லாம் இருக்குது, நாங்கள் போராடி பார்க்குறோம். ஆமாம், பயன் கட்டினா பிறகு போராட முடியாது, நாங்கள் பயன் கட்டினால் போராட முடியாது, மீண்டும் வந்து நாங்கள் போராடணும்னா பயன் கட்ட முடியாது, இதை என்னம்னா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே போராட்டம்.
கிட்டத்தட்ட பத்து வருஷம் போராட்டம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே நாங்கள் வந்து இதை இப்போ இன்னைக்கு கொடுப்பாங்க நாளைக்கு கொடுப்பாங்கன்னு பாஸ்டா டிஓபி ஆஃபீஸ்க்கு போகிறது, வாங்க பேசிக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே போனோடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரேஞ்சர்கிட்ட சொல்லியாச்சு நீங்கள் அங்கே பாஸை வாங்கிங்கன்னு சொல்கிறது. இங்கே வந்து கேட்டோம்னா அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது. இப்படியே நாங்கள் நடந்துட்டா டிஏபி அலைச்சல்.
ரொம்ப அலைச்சல்.
அப்புறம் எங்களுக்கு வந்துட்டு சிபிஎம்லேருந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட், சிபிஎம்மில் சப்போர்ட்டு. சிபிஎம்னா எங்களுக்கு தெரியாது. அப்புறம் சிபிஎம்குள்ளே நான் நுழைஞ்சேன். ஆமாம், உள்ளே அங்கே போனால் தான் நம்மளுக்கு எதாவது விடிகாலம் விட கிடையுமோ அப்படின்னு போது அவங்க நம்மளுக்கு வந்து அப்பப்போ ஒரு பிரச்சனை வரும்போது அவ அப்பப்போ வந்துட்டு எங்களை காப்பாற்றுற ஒரு முயற்சியிலே
ஆனா இவ்வளவு ஒரு பத்து வருஷம் ஆனாலும் இந்த போராட்டத்தை கைவிடக்கூடாதுன்னு ஒரு வைராகியம்.
வைராக்கியம் இருக்கும். ஏன்னா அது இந்த போராட்டம் நம்மளுக்கு எது வந்தாலும் பார்ப்போம், இதுக்காக சிறை செல்வோம் அப்படிங்கிற ஒரு ஒரு வைராக்கியம் இருக்குது.
மாடுதான்.
மாடு தான். அப்போ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில மாடு சாதா மாடு இருக்குது. ஒரு நாலு துண்டம் மாடு, ஒரு நூற்றம்பது நூற்றம்பது மாடு இரநூறு மாட்டுக்கு ஒரு நாலு மாடு வந்து சம் தம்பிரான் மாடு அப்படின்னா அது சாமி மாடு. அந்த மாட்டில் எந்த வருமானமும் எங்களுக்கு கிடையாது. பாரம்பரியமாக அது கலாச்சாரமாக தைப்பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்றதெல்லாம் பெ பெரிய அப்படி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு சொல்கிறோம், கட்டாயம் நீங்கள் வாங்க, நல்லா வீடியோலாம் எடுக்கலாம். இப்படியெல்லாம் நிறைய வந்துட்டு ஒரு ஆயிரம் தலைக்கட்டு ரெண்டாயிரம் தலைக்கட்டெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு இப்படியெல்லாம் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாடு வந்து தம்பிரான் மாடு, இந்த மாடு அதான் அந்த மேற்கு இருக்கிற தம்பிரான் மாடு. இது இப்படி இது வந்து ஒரு புழப்பு ஜீவனத்துக்காக வாழ்க்கை.
அப்ப இருந்து இதுதான் உங்க வாழ்க்கை என்ன? பரம்பரை பரம்பரையா.
இதெல்லாம் எத்தனை த எது எத்தனை தலைமுறைலாம் சொல்ல முடியாது.
பரம்பரை இது வந்து சொல்ல முடியாது.
எங்கள் பாட்டன் பாட்டன் வந்து அது எத்தனை தலைமுறை இல்லை. இப்போ வந்துட்டு எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான், அதுக்கு பிற்பாடு அவன் எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் சரி, எம்ஏ இது படிச்சிருந்தாலும் சரி, என்ன படிச்சிருந்தாலும் அவன் வந்து கட்டாயம் வந்து இதை பொறுப்பு ஏற்றுக்கணும். அது மூத்தாள். எத்தனை பேர் இருந்தாலும் ஃபஸ்ட் ஆள் என்ன படிச்சிருந்தாலும், அவர் எம்காம் படிச்சிருந்தாலும் எம்பி படிச்சிருந்தாலும் பிஏ படிச்சு எதை படித்தாலும் எம் என்ன படித்தாலும் அவன் இது கட்டாயம் வந்துட்டு இதை பொறுப்பேற்றுக்கணும். பொறுப்பேற்று இந்த கம்பை எடுத்து தூக்கியே ஆகணும், வேறு வழியே இல்லை,
நீங்க சொல்லும் போது உடம்பு புல்லரிக்குது.
தூக்கியே ஆகணும். அதாவது வந்துட்டு ஒரு காலத்தில் வந்துட்டு சில பேருக்கு வந்து முடியல அப்படின்னா ஒரு கூலி ஆள் வச்சு மேய்க்கலாம், சம்பளத்தை ஆளை போட்டு மேய்க்கலாம். இந்த காலத்தில் சம்பளத்துக்கு மேய்க்கிறதுக்கு ஆளே கிடையாது, முடியாது.
முடியாது, இது கஷ்டம்.
இது வந்து சாதிக்கணும்னா பெரிய சிரமத்தில் சாதிக்கணும். இப்போ ஒரு ஐநூறு மாடு அறநூறு மாடு இருந்தது கரெக்டுக்கு போகாமல் மேட்ச் இல்லாமல் தரக்காட்டில் மேய்க்கும் போது இங்கே வந்து எல்லாட்டுமே ஆக்கிரம் பண்ணிவிட்டு இப்போ கரெக்டு பக்கத்தில் இருக்கலாம் நிறைய பேர் ஆக்கிரம் பண்ணிவிட்டு மா கா காட்டுக்குள்ளே போய் மேய்க்க முடியாமல் பாசக்காரன் தொல்லை வேற. இதனால வந்துட்டு ஒரு ஐநூறு மாடு இப்போ நூற்றம்பது மாடு தான் இருக்குது. தரக்காட்டில் மேய்ச்சல் நிலம் இல்லை, பெரம்போலான மேய்ச்சல் நிலத்துக்கு இடமே இல்லை. அவன் நாலு வந்து இப்படி கம்பியை போட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? கரெக்டு தான், மழை தான் அப்படிங்கிறதான் நான் எங்களுடைய போராட்டமே.
ஆனா இவங்களை விட்டு உங்களுக்கு வாழ்க்கை இல்லை.
வாழ்க்கை இல்லை. அதான் நான் சொன்னேன், என்ன படிச்சிருந்தாலும் அவர் கம் கட்டாயம் மாடு மேய்ச்சே ஆகணும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கைன்னா இது தெய்வமாக காலையில் மாலையில் சாமி கும்பிட்டு தான் எந்த வேலைக்கு போனாலும் சாமி கும்பிட்டு தான் போவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த ஊர் மட்டும் இல்லை, மற்ற ஊரில் ராஜபாளையம், கம்பம் இந்த ஊரில் இருந்தெல்லாம் ஆள் வந்து இந்த தெய்வத்தை கும்பிட்டு தான் போவாங்க.
இதான் உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வாழ்க்கையா?
இதுதான் இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, வேறு வாழ்க்கை இல்லை. நான் சின்ன பையன்லேருந்து மழையெல்லாம் மாடு தன்னால் போகும், தன்னால் வரும், அது பாட்டில் வரும், பாசு கொடுத்துருவாங்க, எந்த தொல்லையும் இல்லை. இப்போ தான் ரொம்ப எங்களை இஷம்படுத்துகிறாங்க, இஷமிக்கு தாங்க முடியல.
ஆனா இந்த இனத்துக்கு வந்துட்டு உங்களை மாதிரி போராட்ட போராடக்கூடிய போராளிகள் இல்ல அப்படின்னா இந்த இனம் அழியக்கூடிய
ஆமாம்
அழிய
நிலையில வந்துரும்.
ஆமாம் ஆ ஆ ஆ அதே மாதிரி தான் இப்போ ஆக்கிரமம் பண்ணிட்டு வராங்க. நாங்கள்
அதாவது வந்துட்டு இது எப்படி நடக்குதுன்னா, இப்போ கொரோனா காலத்துலலாம் வச்சுருந்தா இந்த மாட்டு சாணத்தோட கலந்து மஞ்சள் கலந்துட்டு இப்போ வந்து வாச தொளிச்சாலே கட்டாயம் வந்து கிருமிகள் அழிஞ்சிரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆஹ் எதிர்ப்பு ச- நோய் எதிர்ப்பு சக்தி. ம்
அந்த வக்கீல் என்ன கேஸ் போகிறோம், இதனால கிருமி வருதுங்கிறாரு.
ம்
எல்லாம் பெரிய கொடுமையாக இருக்குது. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு அந்த காலத்தில் வந்து இப்போ மொசைக்கு போடுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுனாங்கன்னா, மண் தரை வீடு, மண் தரை வீடுல சாணி எடுத்து மொழுகுவாங்க.
ம் சாணியை தெளிச்சுன்னா மொழுவாங்க மொழுகுவாங்க.
நல்லா மொழுகினால் அந்த அந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இதுவுமே வராது, அந்த நோயே வராது.
ம் வராது.
அந்த மாதிரிலாம் வாழ்ந்தாங்க. இப்போ மொசைக்கு போடுறோம், அது அது ஒரு டைப்பாக வந்துட்டோம். நாகரிகம் வர வர வேறு வேறு டைப்பாக வந்துட்டோம். இப்போ ச அதாவது இவங்க சாணத்தை மோசமாக நினைக்கிறது. இப்போ சாணம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வயல் வாய்க்கால் எல்லாமே உரம் போடுறது, இயற்கை உரம், சரியான உரம். இப்போ நிறையா பேர் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு தான் போகிறாங்க.
ம். ம்.
இப்போ நாங்களும் காட்டுக்கு போகிறோம். எங்கள் நாங்கள் மிச்சமாகும்போது நம்ம போடுறோம். பிறகு இதை இதனால ஒரு வாழ்வாதாரம் இதை இது விற்று நாங்கள் கஞ்சியும் குடிக்கிறோம். அப்படிங்கும்போது இது எங்களுக்கு வந்து இதை விட முடியாது.
கண்டிப்பா.
எத்தனை வருஷமாக இருந்தாலும் விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை.
ம்.
கட்டாயம் இதுக்காக எந்த போராட்டத்திலும் சந்திக்க தயாராக இருக்கும்.
தயார்.
கலாச்சாரமாக இருக்கும் எங்களுக்கு. மனுஷத்தத்தோடு போகிறது வாரது கலாச்சாரமாக நல்லா இருக்கும். இதுதான் எங்களுக்கு வாழ்க்கை, வேறு வாழ்க்கவே இல்லை.
உங்க பிள்ளைகளுக்காக போராட்டத்துன்னு இருக்க மாட்டீங்க.
ஒரு ஆமாம், இப்போ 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 பால் எடுத்து பிள்ளைகளுக்கு போய் கொடு கொடுக்கணும். அதே மாதிரி காலையில் பால் எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்குது எங்ககிட்ட. இதை விட்டு போட்டு அப்புறம் இதை ஒளி ஒளியான்னு சொல்கிறாங்க, ஒழிக்கவே முடியாது. சிந்து மாடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு ரெண்டு மாடு தான் வளர்க்க முடியும். அதுக்கு மேலே வளர்த்தா அதுக்கு ஊசி போடணும், அதுக்கு வைத்தியம் பார்க்கணும். இதுக்கு அந்த இல்லை இல்லை. வாழ கண் கரில் மேயுது, எல்லாம் புல்லும் மேயுது, ஒன்று மட்டும் இல்லை, எல்லாம் புல்லும் மேயுது. அது வந்து எந்த நோய் வந்தாலும் அது இது தடுத்துக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்குது.
எல்லாம் மூலிகை தான் சாப்பிடுறீங்க.
உங்க வாழ்க்கையோட ஆசைன்னா என்னதுப்பா? உங்க வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசை இது நடந்துடணும்,
இது இதுதான் ஆசை. ஜல்லிக்கட்டு எனக்கு ஆசை. இந்த ரேஸு ரேஸ் வண்டி அந்த அது ஆசை தான். இந்த
நிம்மதியா போக விட்டு வந்தா அதுவே நிம்மதி.
நிம்மதி, கட்டாயம் நிம்மதி.
நிம்மதி, ஆமாம், நிம்மதி.
மலையில போயிட்டு நீங்க எப்படி எப்படினாலும் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா.
மலையில் போய்
ஆனா மலையில சாணி போறனால மலையிலுக்கு தானே நல்லது.
இது மலை மலைக்கு தான் நல்லது. இப்போ வந்து முந்தைய ஆறு மாதம் மலைக்குள்ளே தான் பட்டி போட்டு அங்கே தான் மேய்ப்போம். ஆறு மாதம் ஆறு மாதம் இந்த மழை காலத்தில் ஊருக்கு வருவோம். இன் இப்போ என்னடான்னா அந்த மலையில் பட்டி போட விட மாட்டேன்றாங்க. பட்டி போட விட மாட்டேன்னு கூட போட்டேன். நாம் ஏதோ பட்டா காட்டுக்குள்ளே இப்படி பட்டி போட்டு மேய்ச்சிக்கலாமான்னு நம்ம இங்கிட்டு சுற்றுனாக்கா அந்த சம்சாரியை போய் அரட்டுறது. நீங்கள் இடம் விட்டு போய் தானே இப்போ கரெக்டில் வராங்க, உங்களை கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. நம்மளுக்கு எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்கள் மேடம். ஆ அந்த மாதிரியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க, சிரமப்படுத்துகிறாங்க. ஆ இதை விட்டு எங்களுக்கு வாழ்க்கவே இல்லை. இதுதான் சாமியாக கும்பிடுறோம். நாங்கள் மட்டும் கும்பிட்றதில்ல, எல்லா ஆளும் வருவாங்க சாமி கும்பிட, எல்லா ஆளும் வருவாங்க. அது தைப்பொங்கல் அன்றைக்கெல்லாம் அதுக்கு பொங்க வச்சு, அதுக்கு நல்லா சூடு வச்சு, அதை நம்ம மந்திரிச்சு தண்ணி விட்டு இந்த மந்திரம் போட்டு அப்படியே திறந்து முன்னாடி கரும்பு வச்சு கும்பிட்டு அப்படியே அதை அந்த கரும்பை தூக்கி நம்ம ஓடணும். ஓடினாத்தான் மாடு பின்னாடி ஓடி வரும். அந்த மாதிரியெல்லாம் எங்கள் கலாச்சாரம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க வந்து இப்போ வந்துக்கிட்டு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எடுக்க மேடம்.
ரொம்ப நன்றிப்பா, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப ஜல்லிக்கட்டு, ரேக்லா, ஒரு நாட்டு மாடுகளை வந்துட்டு இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம்,
அதுக்கான விதையே வந்து இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஆமாம் ஆமாம் இதுதான் இதுதான்
ஆரம்ப புள்ளியே இங்கதான். அதை முற்றுப்புள்ளி ஆக்காம அந்த விதையை வந்துட்டு இன்னும் விருட்சமா வந்துட்டு கொண்டு வரதே நீங்க தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்படிப்பட்ட கிடைமாடு வளர்க்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு மலையில வந்துட்டு போகிறதுக்கும் அங்க மேயறதுக்கும் ஒரு வழி விட்டா அது அதுவே நீங்க பண்ற மிகப்பெரிய ஒரு உதவி இவங்களுக்கு.
கட்டாயம். நீங்கள் இந்த பேட்டியெல்லாம் நல்லா வந்து டெவலப் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து நல்லா இது பண்ணி.
ஆஹ் கண்டிப்பா. அந்த கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆனாலும் அந்த போராட்டத்தை கைவிடாம போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களை மாதிரி விவசாயிகளுக்கும் அந்த கிடைமாடுகளுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
ஆ
நன்றி.
இப்போ எங்களுக்காக வந்து சீமான் வந்துட்டு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்பாக ஒரு மீட்டிங் மதுரையில் இப்போ நடந்துச்சு. ஆடு மாடு மண் அது அது வந்து ஒரு மகன் நடத்தினார். அதுக்கு நாங்கள்
அதுவும் மாடுகளோடு வந்துட்டு அந்த மாநாடு நடக்கும்போது அதை பத்தி சொல்லுங்கப்பா, உங்களுக்காக ஒரு குரல் எல்லார் மத்தியிலையும்.
ஆ ஆ நாங்களாம் போனோம். இவரெல்லாம் மேலே மேடையில் ஏற்றி ஒரு வீடியோலாம் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவரை வந்துட்டு இப்போ நல்ல ஒரு மூவ் பண்ணுறாரு. மூவ் பண்ணும்போது எங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தெரியுது. அவர் எங்களுக்கு வந்து அவர் மூலியமாக வந்தாலும் பரவாயில்லை, யாரோ ஒரு அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து எங்களுக்கு நல்ல அறிவிப்பை கொடுத்து நான் நல்லா செஞ்சாங்கன்னா அது ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் இது.